TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளைய தினம் ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த பொதுத் தேர்வு முடிவுகளை அறிய உதவும் இணையதளம் பற்றிய தகவல் இதோ. இணையதள முகவரி நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க, நோட் பண்ணிக்கோங்க. www.tnresults.nic.in. அடுத்து dge1.tn.nic.in, dge2.tn.nic.in. இப்போ வந்து இந்த வெப்சைட்ல எந்த கண்டென்ட்டும் இல்லை. நாளை மறுதினம் ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வந்து நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. உங்களுடைய ரிசல்ட் வந்து நீங்க செக் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆயிருக்கும். உங்களுடைய register number, date of birth கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்ஸ் வந்து PDF ஃபார்மேட்ல வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரிசல்ட் வந்து நீங்க ஆன்லைன்ல மட்டும் செக் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் வந்து SMS மூலமாக வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ பதட்டம் அடையாம ரிலாக்ஸா இருங்க. ரிசல்ட் டிக்ளேர் பண்ண ஒரு 10-15 நிமிஷத்துல வந்து உங்களுக்கு SMSல வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்க பொறுமையா இந்த வெப்சைட்லயும் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. +2 ரிசல்ட் சம்பந்தப்பட்ட பல அப்டேட்டுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.